Chennai Kannappar திடல் மக்களுக்கு அரசு சார்பில் வீடு வழங்கியதில் முறைகேடு நடந்துள்ளதை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை கண்ணப்பர் திடல் மக்களுக்கு அரசு சார்பில் வீடு வழங்கியதில் முறைகேடு நடைபெற்றதாக கூறி அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை கண்ணப்பர் திடல் மக்களுக்கு அரசின் சார்பில் வீடு வழங்கப்பட்டதில் முறைகேடு நடந்திருப்பதாக குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விளம்பர திமுக அரசை கண்டித்து கண்ணப்பர் திடல் மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் தற்போது அவர்கள் போலீசாரால் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை ராஜா முத்தையா சாலையில் திமுக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கண்ணப்பர் திடலில் வீடு அரசின் சார்பாக வீடு வழங்கியதில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக கூறி சென்னை ராஜா முத்தையா சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அதன் அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் உதயநிதியை கண்டித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் முழக்கங்களை எழுப்பி வருவதையும் நாம் நேரலையில் பார்க்க முடிகிறது. சென்னை கண்ணப்பர் திடல் மக்களுக்கு அரசின் சார்பில் வீடு வழங்கப்பட்டதில் முறைகேடு நடைபெற்றதாக கூறி விளம்பர திமுக அரசை கண்டித்து கண்ணப்பர் திடல் மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை கண்டித்து பொதுமக்கள் முழக்கங்களை எழுப்பி வரும் காட்சிகளையும் நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். வீடு வழங்கியதில் முறைகேடு ஏற்பட்டதை தொடர்ந்து கண்ணப்பர் திடல் மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, உங்களுடைய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கண்ணப்பர் திடலில் 114 குடும்பத்தினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சற்று முன்பாக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் வீடுகள் ஒதுக்கப்பட்டதற்கான ஆணையை வழங்கி புறப்பட்டு சென்றார். அதன் பிறகு அந்த மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கண்ணப்பர் திடலில் ஒரு பகுதி மக்களுக்கு மட்டும் வீடு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தங்களுக்கு வீடுகள் வழங்கவில்லை என்றும் மக்கள் போலீசாருடன் ஒரு மிகப்பெரிய வாக்குவாதத்தில் ஈடுபட்டு காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் கடும் தள்ளுமுள்ளு நிலவும் வகையிலே அந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது.
அமைச்சர் புறப்பட்டு சென்றவுடன் சாலை மறியலிலும் அந்த பொதுமக்கள் ஈடுபட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் கண்ணப்பர் திடலை பொறுத்தவரை பொதுமக்களினுடைய பிரச்சனை என்பது அது ஒரு தொடர்கதையாகத்தான் இருந்து வருகிறது. அவர்களுக்கு ஒரு தீர்வாக, அவர்களினுடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்று வழியாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என அந்த மக்கள் தொடர்ந்து கோரிக்கையை எழுப்பி வந்த அந்த சூழ்நிலையிலே தற்பொழுது அமைச்சர் ஒரு பகுதி மக்களுக்கு மட்டுமே வீடு வழங்கிவிட்டு தங்களுக்கு வீடு வழங்கவில்லை என பல்வேறு தரப்பினர் சாலை மறியலில் ஈடுபட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக சென்னை ராஜையா முத்தையா சாலையில் பொதுமக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். 50 ஆண்டுகள் கண்ணப்பர் திடலில் இருந்து வருகிறோம், எங்களுக்கு ஒரு முறையான வீடு வசதி கூட செய்து கொடுக்க முடியாத ஒரு நிலையில் தான் இந்த அரசு இருக்கிறது. எங்களினுடைய அந்த துயர் கலைக்கத்தான் ஒரு அரசாங்கத்திற்கு ஓட்டு போட்டு நாங்கள் ஆட்சியில் அமர்த்தி இருக்கிறோம். இருந்தும் ஒரு கண் துடைப்பாக ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று அமைச்சருக்கு எதிராகவும் ஆளும் கட்சிக்கு எதிராகவும் மேலும் பல்வேறு துறை சார்ந்தும் அவர்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து முழக்கங்களை எழுப்பி சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதியே மிகவும் பரபரப்பான ஒரு சூழலில் இருக்கிறது. மேலும் எழும்பூர் தொகுதியை பொறுத்தவரை வெற்றி பெற்று வரும் திமுக எம்எல்ஏக்கள் கண்ணப்பர் திடலில் உள்ள மக்களுக்கு எந்தவித ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்து தரவில்லை எனவும் பல்வேறு தேவைகளை நிறைவேற்றவே இல்லை எனவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.